இன்னொன்று என்னென்னா இந்த ஃபேஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா நல்லா கை கூட கை கை கூடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த இதுக்கு உண்டு. அதே போல் இந்த இதுவும் உண்டு, ஆர்கிடெக்சரும் உண்டு. அந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து மாணவ மாணவிகள் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு கவுன்சிலிங், உங்களுக்கு ஏற்ற படிப்பு, உங்களுக்கு ஏற்ற சில விஷயங்கள், உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன படிப்பு இருக்குது, இந்த படிப்புனால நான் வெளிநாடு போவேனா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும், நல்ல சூழ்நிலைகளாக வரும். அதை அப்படியே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் பண விஷயத்தில் கடன் வாங்கி செய்யாமல் பார்த்து செய்யக்கூடியதாக இருக்கட்டும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கடை வச்சுருக்கிறவங்க, ஒரு டீ கடை வச்சுருக்கிறவங்க, அடுத்து ஏதாவது ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன், நான் சிறிய ஹோட்டலாக ஆரம்பித்து நடத்தின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு இந்த இதில் நிறைய நல்ல லாபங்கள் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். முக்கியமாக பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நிறைய வாய்ப்பு உண்டு இந்த ஆனி மாதத்தில். புதிய இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறதுல ஆணி கூனி போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆனி மாதத்தில் இந்த சில விஷயங்கள்.